பதினாறு வைத்தியர்கள், பதினாறு சட்டத்தரணிகள், இருபத்தி ஓரு அதிபராசிரியர்கள், கல்விமான்கள் சமூகத்தவர்களுடன் நாற்பத்தி ஏழு tamil பேசும் எம்பிக்கள் களை கட்டவிருக்கும் அனுரவின் புதிய பாராளுமன்றம். தலைவர் பிரபாகரனை கேவலப்படுத்திய செல்வம் அடைக்கலநாதன் ஆதரவாளர்கள் கோபத்தில் புலம்பெயர் தமிழர்கள். வெற்றிக்கான போராட்டத்தை கைவிடப் போவதில்லை மஹிந்த அதிரடி. தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனம் இவருக்குத்தான். பாரிய கருத்து மோதல்களுக்கு பின் சுமந்திரன் வெளியிட்ட அறிவிப்பு. அழிவின் அறிகுறி சுனாமி பூகம்பம் ஏற்பட முன் கரையொதுங்கிய உயிரினம் அமெரிக்காவில் மீண்டும் தோன்றியதால் பரபரப்பு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை இன்றைய தினம் பதவியேற்க உள்ளது. இன்று முற்பகல் பத்து மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் anurakumara திசாநாயக்க முன்னிலையில் புதிய அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் உள்ளடங்கலாக தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவை ஐம்பது பேர்களை கொண்டதாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் புதிய அரசாங்கத்தின் பிரதமராக மீண்டும் ஹரிணி அமரசூரிய பதவியேற்க உள்ளதாகவும் விஜித ஹேரத்திற்கு ஒரு பலமான அமைச்சு பதவியை வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகின்றன. இதேவேளை பாதுகாப்பு மற்றும் நிதி அமைச்சுக்களை ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவின் கீழ் வைத்திருக்க திட்டமிட்டுள்ளதாக அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்களை மேற்கோள் காட்டி சிங்கள ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசியல் வரலாற்றில் முக்கிய நாளான இன்று சில அமைச்சரவை அமைச்சர்கள் மாத்திரம் anurakumara திசாநாயக்க முன்னிலையில் கிட்டத்தட்ட ஐந்து தொடக்கம் பத்து வரையான அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இருபத்தி ஐந்து அமைச்சரவையை கொண்ட அமைச்சர்கள் இந்த அரசாங்கத்தில் இருக்க போகிறார்கள் என அரசியல் மேடைகளில் அனுர தரப்பில் கடந்த காலங்களில் பேசப்பட்டதாயினும் இதற்கு அதிகமாக இருப்பார்களா இல்லையா என்று தற்போது வரை உத்தியோகபூர்வமாக வெளிவராத நிலையில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இருபத்தி ஐந்து அமைச்சர்கள் மாத்திரமே இடம்பெறப் போகிறார்கள் எனவும் அதற்கான பிரதி அமைச்சர்கள் பதவிகள் உள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் பதவி என்பது கிடையாது எனவும் கூறப்படுகிறது. என்பிபியின் தேசிய பட்டியலில் இடம்பெற்ற tamil வேட்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இன்று பதவி ஏற்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடமாகாணத்தில் என்பிபியின் வெற்றியின் பின்னணியில் இருந்த பிமல் ரத்நாயக்க சபாநாயகராக தெரிவு செய்யப்படவுள்ளார் எனவும் அது மட்டுமல்லாமல் பிரதி சபாநாயகராக ஒரு தமிழர் இடம்பெற சந்தர்ப்பம் உள்ளதாகவும் உறுதியற்ற தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்ற அதேவேளை நேற்றைய நாள் தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஊடாக வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள் பாராளுமன்றம் செல்ல தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவிருக்கும் பாராளுமன்ற அமர்வில் நூற்றி எழுபத்தி ஐந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட இதுவரை ஒரு தடவை கூட பாராளுமன்றம் செல்லாத புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்வாங்கப்பட்டுள்ளார்கள். அது மாத்திரமல்லாமல் இருபத்தி ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரலாறு காணாத அளவில் உள்வாங்கப்பட்டு காணப்படுகின்றனர். tamil முஸ்லிம் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற tamil பேசக்கூடிய நாற்பத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படவும் உள்ளார்கள். பதினாறு வைத்தியர்கள், பதினாறு சட்டத்தரணிகள், இருபத்தி ஓரு அதிபர் ஆசிரியர்கள் என கல்விமான் சமூகத்தவர்கள் அதிகமாக காணப்படுகின்றனர். அத்துடன் பாராளுமன்ற சட்டங்கள் பற்றியும் எவ்வாறு அங்கு நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றியும் மூன்று நாட்களுக்கான கற்கை நெறிகளும் நடைபெற உள்ளதாக அரசியல் தகவல்கள் நிலவுகின்றன. இதன் அடிப்படையில் உறுதியான உத்தியோகபூர்வ தகவல்கள் இன்று முற்பகல் பத்து மணிக்கு பின்னர் தெரிய வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ராஜகோபுரம் எங்கள் தலைவன் என்ற பாடலானது தலைவர் பிரபாகரன் அவர்களை புகழும் முகமாக பாடப்பட்ட ஓர் பிரபல்யமான பாடலாகும். தலைவர் பிரபாகரன் அடையாளப்படுத்தப்படும் இடங்களிலும் காட்சிகளிலும் இந்த பாடல் பின்னணியில் ஒலிக்கப்பட விடுவது ஒரு மரபாகவே இருந்து வருகிறது. அண்மையில் நடந்து முடிந்த srilanka நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் ஆறாயிரம் வாக்குகள் மாத்திரமே பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட செல்வம் அடைக்கலநாதனை புகழ்ந்து ராஜகோபுரம் பாடலை அவர்களது ஆதரவாளர்கள் பாடியதானது தற்பொழுது புலம்பெயர் மண்ணில் மிக பெரும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. தலைவர் பிரபாகரனாக நேரடியாக ஒப்பிட்டு அவரது ஆதரவாளர்களால் அந்த பாடல் பாடப்பட்டதும் புகழ்ச்சியை ஏற்றுக்கொண்டதும் புலம்பெயர் நாடுகளில் அதிகவாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தி வருகின்றது.
ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன்.
வெற்றிக்கான போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரசியலிலிருந்து ஓய்வு பெறப் போவதில்லை எனவும் அறிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி ஒரு நேர்மறையான முன்னேற்றம் என்று கூறிய அவர், வெற்றி பெற முடியுமா என்பதை நிரூபிக்க புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டு மக்களே வாக்களித்து புதியவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியுள்ளார்கள். மக்கள் ஆணையை நாம் மதிக்க வேண்டும் என்று மஹிந்த கூறியுள்ளார். தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனத்தை வைத்தியர் சத்தியலிங்கத்திற்கு அக்கட்சியின் குழுவினர் வழங்க தீர்மானித்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியா ஈரப்பெரிய குளத்தில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது கடந்த தேர்தலில் தமிழரசு கட்சிக்கு கிடைத்த ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்கும் விடயம் தொடர்பாக நீண்ட விவாதங்கள் இடம்பெற்றது. விவாதங்களின் பின்னர் குறித்த தேசிய பட்டியல் ஆசனத்தை ஏற்கனவே வன்னி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்த ப சத்தியலிங்கத்திற்கு வழங்குவதற்கு அரசியல் குழுவால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த தீர்மானம் இவ்வாறு எடுக்கப்பட்டதாக யாழ்ப்பாண மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். அமெரிக்காவின் கலிபோர்னியா கடற்கரையில் அழிவின் முன்னோடி என்று அழைக்கப்படும் அழிவு நாள் மீன் மீண்டும் கரை ஒதுங்கியுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஓர்ஃபிஷ் என அழைக்கப்படும் இந்த மீனினம் சுனாமி அல்லது பூகம்பம் போன்ற பேரழிவுக்கு அறிகுறியாக அமைந்துள்ளமையே இப்பரபரப்பிற்கு காரணமாகும். ஜப்பானிய புராண கதையின்படி இந்த மீன் வரவிருக்கும் பேரழிவை குறிக்கும் சின்னமாக அமைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் பூகம்பம் மற்றும் சுனாமிக்கு சில மாதங்களுக்கு முன்பு இந்த மீன் கடற்கரையில் இருபதுக்கு மேல் தோன்றியதன் பின்னர் ஜப்பானிய கோட்பாடு பிரபலமடைந்தது. இந்த நிலையில் அமெரிக்காவின் கலிபோர்னியா கடற்கரையில் அழிவு நாள் மீன் கரையொதுங்கியுள்ளது. சுமார் ஒன்பது முதல் பத்து அடி நீளம் கொண்ட இந்த குளிர்ச்சியான உயிரினம் ஓராண்டிற்குள் இரண்டாவது முறையாக கரையொதுங்கியுள்ளது. வெள்ளி நிற மற்றும் அகலமான கண்கள் கொண்ட இந்த உயிரினம் மிகவும் குறைவான வெளிச்சமுள்ள கடல் மட்டத்தில் ஆழமாக வாழுகின்றமையாகும். சில புராண கதைகள் இந்த மீன் இயற்கை பேரழிவுகள் அல்லது எதிர்கால பூகம்பங்களை முன்னறிவிக்கும் என நம்புகின்றன. ஸ்கிரிப்ஸ் நிறுவனத்தின் கூற்றுப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் கலிபோர்னியா கட்டுரையில் இருபத்தி ஓரு அழிவு நாள் மீன்கள் தென்பட்டதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆராய்ச்சியாளர்கள் இந்த மீன்கள் இறந்து மிதப்பதற்கான காரணத்தை சரியாக இதுவரை தெரியப்படுத்தவில்லை எனினும் அவற்றை மேலும் ஆராய்ச்சி செய்ய இது ஒரு நம்ப முடியாத வாய்ப்பாகவும் கருதப்படுகிறது. கடலின் நிலைமைகளில் ஏற்படும் மாற்றங்கள் ஒரு காரணமாக இருக்கலாம் என்றும் கூறி வருகின்றனர். இதேவேளை கடந்த முறை சாண்டியாகோ நகரில் பன்னிரண்டு அடி நீளம் கொண்ட அழிவு நாள் மீன் தென்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதினாறு வைத்தியர்கள், பதினாறு சட்டத்தரணிகள், இருபத்தி ஓரு அதிபராசிரியர்கள், கல்விமான்கள் சமூகத்தவர்களுடன் நாற்பத்தி ஏழு tamil பேசும் எம்பிக்கள் களை கட்டவிருக்கும் அனுரவின் புதிய பாராளுமன்றம். தலைவர் பிரபாகரனை கேவலப்படுத்திய செல்வம் அடைக்கலநாதன் ஆதரவாளர்கள் கோபத்தில் புலம்பெயர் தமிழர்கள். வெற்றிக்கான போராட்டத்தை கைவிடப் போவதில்லை மஹிந்த அதிரடி. தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனம் இவருக்குத்தான். பாரிய கருத்து மோதல்களுக்கு பின் சுமந்திரன் வெளியிட்ட அறிவிப்பு. அழிவின் அறிகுறி சுனாமி பூகம்பம் ஏற்பட முன் கரையொதுங்கிய உயிரினம் அமெரிக்காவில் மீண்டும் தோன்றியதால் பரபரப்பு.